IITயில் வந்து என் பிள்ளைக்கு கிடச்சது மிகப்பெரிய சாதனைன்னு நான் சொல்கிறேன். அது எப்படி சொல்கிறது, மனசு விட்டு அழுகிற சூழ்நிலையில் இருக்கேன் நான். ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர் வடிக்கும் கனகவல்லி பட்டாசாலையில் வேலை பார்க்கும் ஒரு சாதாரண கூலி தொழிலாளி. நாளொன்றுக்கு முன்னூறு ரூபாய் சம்பளத்தில் தான் தனது குடும்பத்தையே ஓட்ட வேண்டும். ஆனால் இந்த குடும்பத்தின் வறுமையை கல்வியின் மூலம் மாற்ற உள்ளார் இவரது மகள் யோகேஸ்வரி. உயரம் குறைந்த மாற்றுத்திறனாளியான யோகேஸ்வரி அரசு பள்ளியில் தமிழ் வழி கல்வியில் படித்து ஜேஇஇ தேர்வில் வெற்றி பெற்று மும்பை ஐஐடியில் வான்வழி பொறியியல் படிக்க தேர்வாகியுள்ளார்.
ஜேஇ அட்வான்ஸில் ஆல் இந்தியா ரேங்கிங்கில் செவன்ட்டி ஃபைவ் வந்துச்சு. ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் கிடச்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். செவன்த்லேருந்தே நம்ம சயின்ஸில் வர்றதுனால எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். நான் அப்போ நினச்சேன், செவன்த் படிக்கும்போது நினச்சேன். ஆனால் இப்போ எதிர்பார்க்கல. உயர்கல்விக்கு நம்ம பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு வேறு ஸ்டேட்டில் கிடைக்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. நான் பாம்பே போவேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
விருதுநகர் மாவட்டம் படந்தால் எனும் கிராமத்தில் உள்ள இந்த ஓட்டு வீடுதான் யோகேஸ்வரியின் இருப்பிடம். வறுமையை வெளிப்படுத்தும் இந்த வாடகை வீட்டிலிருந்து மும்பை ஐஐடியில் தனது கனவை நோக்கிய பயணத்தை தொடங்க உள்ளார்.
நான் அஞ்சாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன். எனக்கு ஐஐடி பற்றியும் தெரியாது, என்ஐடி பற்றியும் தெரியாது, ட்ரிபிள் ஐடி பற்றியும் தெரியாது தெரியாது. பாப்பா இங்கே போன பிறகு தான் ஐஐடிங்கிற ஒரு கோர்ஸ் இருக்குங்கிறதே தெரியும். மேற்கொண்டு ஐஐடியில் வந்து என் பிள்ளைக்கு கிடச்சது மிகப்பெரிய சாதனைன்னு நான் சொல்கிறேன். அதாவது இது வந்து க நிஜ மாதிரியே இல்லை, எனக்கு ஒரு கனவு மாதிரி தான் இருக்குது. இன்னும் நான் கனவுலேருந்து மீண்டு வரலைங்கிற மாதிரி தான் இருக்குது. என் பிள்ளைய வச்சு ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான். என் பிள்ளை வந்து சுதந்திர பறவையாக பறக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் என் பிள்ளை பறக்க போகுது. ஆனால் கஷ்டப்பட்டதுக்கு அதே மாதிரி என்னைய மாதிரி இன்னொரு தாயும் கஷ்டப்படக்கூடாது. பிள்ளைகளுக்கு நல்லா ஊக்கம் கொடுங்க.
எங்கள் அம்மா வந்துட்டு வாரத்தில் ஏழு நாள் வேலைக்கு போவாங்க. ஞாயிற்றுக்கிழமை முதற்கொண்டு ஏதாவது எக்ஸ்ட்ராக்கு வேலைக்கு போய் பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது ரொம்ப சிரமமாக இருக்கும். நான் அம்மா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே கம்மியாக தான் இருக்கும். அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. அதனால் நான் எப்படியாவது ஐஐடிக்குள்ளே போய் நல்லா படித்து ஒரு நல்ல வேலை வாங்கி சொந்த வீடு கட்டி அதில் அம்மா, அப்பா, அண்ணன் எல்லாரையுமே சந்தோஷமாக உட்கார வச்சு பார்த்துக்கணும். அதுதான் என்னோடய ஆசை.
மகள் யோகேஸ்வரியின் படிப்பிற்காக தனது வாழ்க்கையையே தியாகம் செய்துள்ளார் கனகவல்லி.
என்னன்னாலும் வேலைக்கு போயிடுவேன். ஆனால் கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். உடம்பு வலி இருக்கும், ராத்திரி தூங்கினா எந்திரிக்க முடியாது, இன்றைக்கி லீவு போடணும்னு தோணும். ஆனால் லீவ் போட முடியாது. காலைல எந்திரிச்சோன்னா அந்த வேலைக்கு கிளம்பணுங்க அந்த பரபரப்பு, அந்த உடம்புல தன்னால் சுறுசுறுப்பு வந்துடும். நம்ம குடும்ப சூழ்நிலை நினச்சோம்னா தன்னால் சுறுசுறுப்பு வந்துடும். கிளம்பி போய்கிட்டு தான் இருப்போம்.
சிறுவயதிலிருந்து யோகேஸ்வரியை தனது மகளைப் போன்று வளர்த்த பாண்டீஸ்வரன் தனது தங்கையின் கனவை நிறைவேற்ற பக்கபலமாக இருந்துள்ளார்.
நான் படிக்கும்போது ஐஐடி பற்றி கேள்விப்பட்டிருக்கோமே தவிர ஐஐடி பற்றி முழுசாக தெரியாது. ஏன்னா அது பெரிய விஷயமா தெரிஞ்சது எங்களுக்கு. வந்து எங்கள் கனவுக்கு அப்பாற்பட்டதாக இருந்தது. ஆனால் எங்கள் தங்கச்சி வந்து என் கூட பிறந்த தங்கச்சி யோகேஸ்வரி அதெல்லாம் உடச்சி எறிஞ்சிட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் படித்து ஒரு மாணவியும் பெருசாக வரணும், வர முடியும் அப்படின்னு சொல்லி சாதிச்சு காமிச்சிருக்கா.
அரசு பள்ளி ஆசிரியர்களின் பயிற்சி, மாவட்ட ஆட்சித்தலைவரின் வழிகாட்டுதல், தமிழ்நாடு அரசின் நான் முதல்வன் திட்டம் உள்ளிட்டவை மாணவி யோகேஸ்வரியின் வெற்றி பயணத்திற்கு அடித்தளம் அமைத்துள்ளன.
நான் முதல்வர் திட்டத்திலேருந்து முதலமைச்சர் பண்ணி கொடுத்த எல்லா விஷயமும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அவங்க கொடுத்த அந்த நாற்பது நாள் பாப்பா வந்து ஈரோடில் போய் தனியாக இருந்து இது பண்ணாங்க. ரொம்ப ஏக்கமாக இருந்துச்சு. பிள்ளைய ஒரு ஒரு வாரம் ஈரோட்டில் கொடுத்துட்டு அந்த பிள்ளை ஃபோன் வீடியோ கால் பண்ணும்போதெல்லாம் அழுகும். ஒரு கட்டத்தில் அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு வந்துடலாமான்லாம் தோணும். அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அங்கே இருக்கிற ஹாஸ்டல் மேம் அவங்க எல்லாருமே கொஞ்சம் மோட்டிவேஷன் பண்ணி, நீங்கள் எதுவும் பயப்படாதீங்கப்பா, பாப்பாவை நாங்கள் நல்லா பார்த்துக்குறோம், கொஞ்ச நாள் அந்த பிள்ளை படிச்சிருச்சுன்னா அந்த பிள்ளையோட இதே வேறேன்னு சொல்லி, அதுவும் பாப்பா வந்து அரசு மேல்நிலை பள்ளியில் படித்து பெரிய ஆளாகும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க ரொம்ப பெருமை பண்ணாங்க.
நான் இங்கேருந்து மதுரை சிட்டியே தாண்டினது கிடையாது, சென்னை வரைக்கும் கூட நான் போனது கிடையாது. அதனால் நான் மும்பை எப்படி இருக்கும்னு தெரியலை. ஆனால் மும்பை ஐஐடிக்குள்ளே போகும்போது ச போகணும்னு நினைக்கும் போது பிள்ளைக்கே சந்தோஷமாக இருக்குது, எனக்கு அதை விட சந்தோஷமாக இருக்குது.
அரசு பள்ளியிலேருந்து ஐஐடிக்கு போவேன்னா நானும் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இப்போ நான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன்னா அது ஒரு எஃபோர்ட்டு தான். கண்டிப்பாக அரசு பள்ளியில் மட்டும் இல்லை, எந்த க எந்த ஸ்கூலில் படித்தாலும் நம்ம புரிஞ்சு படித்தா போதும்.
அம்மா கனவு மட்டும் தான் கண்டுகிட்டு இருக்காங்க, நம்ம நிஜமாக்கி காட்டுவோம்னு சொல்லி காட்டியிருக்காங்க, அவ்வளோதான். கண்டிப்பாக என் பிள்ளை ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போகும், அவங்க கண்டுபிடிச்ச ஃப்ளைட்டில் என்னை கூப்பிட்டு போவாங்க. அந்த நம்பிக்கை மட்டும் எனக்கு கன்ஃபார்மாக இருக்குது. சந்தோஷமா, அளவுக்கு மீறின சந்தோஷமாக இருக்குது.